குலதெய்வம் வீட்டில் பேசுகிற பத்து அறிகுறிகள்ங்க. எங்கள் வீட்டில் சாமி பேசுதுங்க, எங்கள் குலசாமி பேசுது. எது மாதிரியான அறிகுறிகள் எங்களுக்கு தெரியும், எங்களை எப்படி காத்து கொடுக்கும் அப்படின்னு நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். முதல் விஷயம், நம்ம வீட்டில் தவறான ஒரு நோக்கத்தோடு வர்றாங்கல்ல, அவங்கள அனுமதிக்காது. புரிகிற மாதிரி சொல்கிறேன். நான் என் வீட்டில் எங்களுடைய வளத்தை கெட கெடுக்கணும், எங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கணும், எங்களுடைய தொழில் வளர்ச்சியை கெடுக்கணும், எங்களுக்கு ஒரு சில தீவினைகள் செய்யணும் அப்படின்னு யார் வீட்டை நோக்கி வந்தாலும் அனுமதிக்காது. என்னங்க நீங்கள் சொல்கிறது நம்புகிற மாதிரியே இல்லையேங்க, அப்புறம் எப்படிங்க நடக்குது, வீட்டுக்குள்ளே வந்து ஒரு சிலதெல்லாம் எப்படிங்க நடக்குதுன்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது முடிஞ்ச அளவு அவங்களுக்கு தடங்களை கொடுக்கும், அவங்க செய்கிற காரியத்தை செய்ய விடாமல் தடுத்து நிற்கும். அப்படியே மீறி நடக்குது அப்படின்னா அந்த தெய்வம் அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்டவங்களா இருக்கணும், அந்த தெய்வத்துக்கு ரொம்ப நெருங்கினவங்களா இருக்கணும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, தாம் பிள்ளைய நாம் தடுக்கக்கூடாது, தடுத்தா தாம் பிள்ளைக்கு பெரும் பாதிப்பு வந்துடுங்கிறதுனால அந்த வீட்டில் அனுமதிச்சிடும். அதே சமயம் அங்கே நடக்கிற ஒரு சில தவறான விஷயங்கள்லேருந்து அந்த குடும்பத்தை காத்து கொடுக்கும், சத்தியமாக காத்து கொடுக்கும். சரிங்க, இது ஒன்று. நம்ம சாமி வீட்டில் பேசுகிற அதிக அறிகுறியில் இது ஒன்று. ரெண்டாவது, நம்ம வீட்டில் இருந்து எந்த ஒரு காரியத்தையும் நம்ம வீட்டில் உத்தரவு கேட்டோம்னு வைங்களேன், தெய்வம் அழகாக நம்மக்கிட்ட சொல்லி கொடுக்கும். இந்த காரியத்தை செய்ய, இந்த காரியத்தை செய்யாத, இங்கே போ, இங்கே போகாத, இது தவறு நடக்குது, அதனால் நீ இதை செய்யாத அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் படம் போட்டு காட்டும். புரிகிற மாதிரி சொல்கிறேன். வீட்டில் ஒரு முடிவு எடுக்க முடியலை, அதுக்கு நான் வந்து ஒரு உத்தரவு கேட்கணும். இரண்டு பேப்பர் எடுத்து ஒன்றில் வந்து ஒரு விபூதியையும் குங்குமத்தையும் வச்சு அந்த தெய்வத்திட்ட நான் ஒரு உத்தரவு கேட்குறேன், ஐயா நீங்கள் இதை செய்யலாமா வேணாமா அப்படின்னா அந்த உத்தரவில் மணிமணியாக பேசும். நூற்றுக்கு நூறு சதவீதம் இதை செய், இதை செய்யாதன்னு சொல்லும். பூ கட்டி போட்டு பார்ப்போம், சிவப்பு பூ வெள்ளைப்பூ, அதுலேயுமே நமக்கு காட்டி கொடுத்துரும் அந்த உத்தரவு, இது சரியில்லை, இதை நான் செய்யாத அப்படிங்கிற மாதிரி அந்த வீட்டில் சொல்லிடும். சரிங்க, இது ரெண்டு. வீட்டில் சாமி பேசுச்சு அப்படின்னா சாமியை நாம் உணர முடியும். அந்த வீட்டில் இருக்கிற எல்லாராலையும் உணர முடியும். ஒரு குழந்தையாக இருந்தாலும் பெரியோர்களாக இருந்தாலும் அந்த தெய்வம் பேசுறது, அந்த தெய்வம் என்ன விரும்புது, அந்த தெய்வம் அதனுடைய மனநிலை என்ன, அந்த தெய்வத்துக்கு என்ன தேவை, கோபத்தில் இருக்கா, மகிழ்ச்சியில் இருக்கா, அது ஆசைப்பட்டு நமக்கு என்ன கண்ணில் காட்டுது, எதை விரும்புதுங்கிற எல்லாத்தையும் வீட்டில் இருக்க உண்மையும் நேர்மையுமா இருக்கிற மக்கள்கிட்ட பேசும், காட்டி கொடுக்கும். சரிங்க, இது மூணாவது. நாலாவது, என்னுடைய வீட்டில் சகல வளத்தையும் ஆரோக்கியத்தையும், எப்படி சொல்கிறது அப்படின்னா, நான் பெரிய கோடீஸ்வரனாக இருக்க மாட்டேன், எனக்கு நிறைய பண பலம் இருக்காது, எனக்கு அதிகார பலம் இருக்காது. ஆனால் எல்லாம் கிடைச்சா நான் எப்படி மன நிம்மதியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நான் இருப்பேனோ அதே மாதிரி அந்த வீட்டை வச்சுக்கிறோம், வீட்டில் இருக்க மக்களை வச்சுக்கிறோம். என்னப்பா உன்கிட்ட என்ன பணம் தானே இல்லை, இந்தடா மகிழ்ச்சி, பணத்தை விடு, உனக்கு உண்மையான மகிழ்ச்சியும் உனக்கு உடல் ஆரோக்கியத்தையும் நான் கொடுக்குறேன், இது உனக்கு போதுமானது அப்படின்னு மகிழ்ச்சியோடு வச்சுக்கிறோம். சரிங்க, இது நாலாவது. அஞ்சாவது, நம்ம சாமியை நினச்சி நம்ம தெய்வத்துக்கு எதை கொடுத்தாலும், நம்ம குற்றம் குறை செஞ்சாலும், நம்ம தெரியாமல் ஒரு விஷயத்தை செஞ்சிட்டாலும் நம்மளை மன்னிச்சிடும். கோவக்குரிய நம்மகிட்ட காட்டாது. ஒரு தெய்வத்துக்கு இந்த நாட்கள் சுத்தபத்தமாக இருக்கணும், விளக்கு போடணும், அந்த தெய்வத்துக்கு இதை சேரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது நாம் அதை தெரியாமல் நாம் செஞ்சாலும் என் பிள்ளை தானப்பா செஞ்சிச்சு அப்படின்னு வீட்டில் இருக்கிறவங்க யாரு மேலேயும் கோவப்படாது, அவங்கள மன்னிச்சிடும். சரிங்க, இது அஞ்சாவது. ஆறாவது, அந்த வீட்டில் ஒரு தெய்வ கடாட்சியத்தை உருவாக்கும். என்னைய தேடி என் வீட்டுக்கு யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு வாக்கு, நல்ல ஒரு மனநிலை, நல்ல ஒரு வெற்றிகரமான ஒரு தொடக்கத்தை அவங்க ஆரம்பிக்கிறதுக்கு அந்த தெய்வம் அந்த வீட்டில் இருந்து உறுதுணையாக இருக்கும். புரிகிற மாதிரி சொல்கிறேன். எப்பா இந்த என் பிள்ளைக்கு உடம்பு முடியல, உங்கள் சாமியை நினச்சி நீங்கள் விபூதி போடுங்கன்னு அந்த வீட்டில் இருக்கவங்க யார் போட்டாலும் அந்த விபூதியில் அந்த பிள்ளையோட உடம்பு சரியாகும். எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, உங்கள் தாயை உங்கள் தெய்வத்தை நினச்சி இதை சரி பண்ணி கொடுங்க, உங்கள் தெய்வத்தை வணங்கி எனக்கு சரி பண்ணி கொடுங்கன்னு அவங்க நினச்சி வணங்கினாங்கன்னா சரி பண்ணி கொடுக்கும். ஒரு உண்மையான நிகழ்வு. ஒரு பக்கத்தில் ஒரு பெரியவர், அவருக்கு உடலில் ரத்த அழுத்தம் அதிகமாகிடுச்சு. அவர் அவரை மருத்துவமனைக்கு தூக்கிட்டு போகும்போது அங்கே இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, வேகமாக அங்கே அவங்க வீட்டில் நல்லா சாமி இருக்குது, அவங்க பேசுவாங்க, அவங்கள கூப்பிட்டுவாங்க, அவங்ககிட்ட விபூதி வாங்கிட்டு நம்ம ஆஸ்பத்திரி போவோம் அப்படின்னு சொல்லி அவங்கள வேகமாக கூப்பிட்டு வர்றாங்க. இவங்க அந்த வீட்டிலேருந்து வேகமாக வந்து அவங்களுக்கு விபூதி போடுறாங்க. போய் அவங்க பயந்துக்கிட்டே போனவங்க அவங்களுடைய அந்த பெரியவரோட உடல்நிலை சரியாகி மன ரத்த அழுத்தம் சீராகி போன இரண்டு மணி நேரத்தில் வீடு திரும்புகிறார். இது போன்ற நிகழ்வுகள்லாம் நடக்கும். சரிங்க, இது ஆறாவது. ஏழாவது, சவணம். கன்னி மூலையிலையும் ஈசானி மூலையிலையும் சவணம் கிண கிணன்னு எப்படி சொல்லுது அப்படின்னா எந்த நேரமும் அடிச்சுக்கிட்டே இருக்கும். இரவு நேரம், மாலை நேரம், எல்லா நாட்கள்லையும் அடிக்கும். அதே சமயம் உயிரினங்களோட வாசம், காளை மாடு, தெய்வங்களோட வாகனங்கள், அன்னப்பறவை, கருட பகவான் மேலே காட்சி கொடுப்பாரு. இது போன்று அந்த தெய்வ கடாட்சியமாக அந்த எல்லையில் இருக்க எல்லா உயிரினங்களும் அந்த வீட்டுக்கு பாதுகாப்பாக, அந்த வீட்டுக்கு எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்னு துணையாக நிற்கும். சரிங்க, இது ஆறாவது. சரி, ஏழாவது, ஏன் நான் குலசாமி கோவிலுக்கே நான் போகல, பல வருடங்களாக நான் போகல, செய்யக்கூடாது. ஆனால் இருந்தாலும் என்னால் ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக நான் போகலை. குலசாமி கோவிலுக்கே நான் போகலாட்டினாலும் என் குலசாமியை நினச்சி வீட்டில் விளக்கு போட்டாலும் நான் குலதெய்வ கோவில் எல்லையில் போய் நான் நின்று அந்த சாமியை வணங்கினா எனக்கு எந்த ஒரு மனநிலை, எனக்கு எந்த ஒரு மகிழ்ச்சி, எந்த ஒரு அருள் பாக்கியம் கிடைக்குமோ அதை நான் வீட்டிலேயே எனக்கு கொடுக்கும். நீ ஏப்பா உன் சூழ்நிலை அதனால் நீ வர முடியல, கவலைப்படாத, நீ எங்கே இருந்தாலும் உன் வீட்டில் உன் எல்லை தேடி வந்து உன்னைய காத்து கொடுக்குறேன், உன் கூடயே நான் நிற்கிறேன் அப்படிங்கிற மன உறுதியை கொடுக்கும். சரிங்க. ஏழாவது. எட்டாவது, அடையாளம் காட்டி கொடுக்கும். அசரீத வாக்குகளை அதிகமாக சொல்லும். அந்த எல்லையில் அசரீத வாக்குகள் அதிகமாக வரும். அடையாளம் காட்டி கொடுக்கும். யாரை யாரெல்லாம் தவறான பாதையில் இருக்காங்க, யாரெல்லாம் பழிபாவ செயல்களை செய்கிறாங்க, யாரெல்லாம் உனக்கு இடையூறு இடையூறாக இருக்காங்க, யாரெல்லாம் உனக்கு தீமைகள் விளைவா விளைவிக்கிறாங்கங்கிற எல்லாத்தையும் படம் போட்டு அவங்களுக்கு அடையாளம் காட்டி கொடுக்கும். சரிங்க. எட்டாவது, எப்படி குலதெய்வ எல்லையில் அந்த குலதெய்வ மண் அந்த இடத்துல பேசுதோ அதே மாதிரி நம்ம வீட்டில் நாம் தெய்வத்தை நாம் நினச்சி வணங்கி வர்ற அதனுடைய ஆபரணங்கள், அதனுடைய ஆடைகள், அதனுடைய படையல், சாமி நினச்சி எதை கொடுத்தாலும், சாமிக்கு வணங்கி வணங்கி எதை ஒரு பட்டெடுத்து ஒரு ஒரு மாலை வாங்கி ஒரு தேங்காய் அபிஷேகம் பண்ணி எதை செஞ்சாலும் அந்த குலதெய்வ குலதெய்வ எல்லையில் எப்படி அந்த தெய்வம் பேசுமோ அதே மாதிரி அந்த வீட்லேயும் பேசும். இது எட்டாவது. சரிங்க. ஒம்போதாவது, எப்பேற்பட்ட தீவினைகள் அந்த வீட்டில் இருந்தாலும் அம்புட்டி அள்ளி பிடுங்கி வெளியே எரிஞ்சிடும். தீவினையா, செய்வினையா, ஏவலா, எந்த தீய சக்திகள் இருந்தாலும் முதல்ல அதை சுத்தம் பண்ணிடும், முதல்ல அதை சுத்தம் பண்ணிடும். இது ஒன்பதாவது. பத்தாவது, வீட்டில் எந்த ஒரு தவறு நடந்தாலும், செய்யக்கூடாத தவறு, ஒரு சுத்தம் சார்ந்து அசுத்தமான ஏதாவது ஒரு தவறுகள் இருந்துச்சு அப்படின்னா, நீ பாரு இதை நீ செஞ்ச, என் உடம்புல எப்படி காட்டி கொடுக்குது பாரு, இது நீ செஞ்சுட்ட, நான் உன்னை மன்னிச்சிட்டேன், ஆனால் இருந்தாலும் நீ ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை திரும்ப திரும்ப நீ அதை செய்யும்போது நான் எந்த அளவு பாதிக்கு எனக்கு பாதிக்கப்படுது பாரு அப்படின்னு அவங்களுக்கு காட்டி கொடுக்கும். ஒரு சாமியாடி சைவம், அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, தாம் பிள்ளைகளுக்காக அசைவம் எடுத்து கொடுக்குறாங்க. அப்போ அந்த அசைவம் கொடுக்குறது ஒரு தடவை ரெண்டு தடவை விட்டுருச்சு, தொடர்ந்து ஒரு நாலஞ்சு ஆறு ஏழு தடவை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது, நீ அசைவத்தை நீ செய்கிற அப்படி நீ என்னுடைய நிலைமையை பாரு அப்படின்னு அந்த தெய்வத்தை காட்டி அந்த தெய்வத்தின் பக்கத்தில் ஒரு சில அசுத்தமான விஷயங்களை கண்ணில் காட்டி கொடுக்குது. அப்போ இது தவறு, இதை செய்யாத அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுக்குது. இந்த பத்து அறிகுறிகள் நம்ம வீட்டில் தெரியுங்க, வீட்டில் தெரியும். இப்போ நான் சொன்னது ஒரு சில தான், அது மாதிரி நிறைய இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த பத்து அறிகுறிகளுமே வீட்டில் சாமி பேசுச்சு அப்படின்னா நமக்கு கண்கூட காட்டும், நம்ம கூட பேசும் அப்படின்னு இந்த பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.